உலகில் அதிக முறை கைதானவர் மரணம். அதிஅபாய பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள். வெளியான தகவல். செவ்வாய் கிரக ஆராய்ச்சியில் இலங்கை பெண் குவியும் பாராட்டுகள். இலங்கையர்களுக்கு விசா சலுகை வழங்கும் முக்கிய சுற்றுலா நாடு. இலங்கை குடியுரிமை தொடர்பில் புதிய வர்த்தமானி அறிவித்தல். இலங்கையில் இருந்து உக்ரைனுக்கு அனுப்பப்படும் இராணுவ உபகரணங்கள் ரஷ்யா குற்றச்சாட்டு. தனது சொகுசு விமானத்தை விற்ற டொனால்ட் ட்ரம்ப். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை குறித்து ரணில் நெகிழ்ச்சி. ஹென்றி இயல் உலகில் அதிக முறை கைது செய்யப்பட்ட நபர் என அமெரிக்காவில் பிரபலமடைந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு இருபது வயது இருக்கும் போது முதன்முறையாக கைது செய்யப்பட்ட ஹென்றி ஆயிரத்து ஐநூறு முறை கைது செய்யப்பட்டு சிறையில் மொத்தம் ஆறாயிரம் நாட்களை கழித்துள்ளார். ஹென்றிக்கு பதினெட்டு வயது இருக்கும் போது அவரை தத்தெடுத்து வளர்த்த தாய் மரணமடைந்து விட்டார். இந்த துக்கத்தில் ஹென்றி மதுபானம் குடிக்க தொடங்கினார். அவர் முறையாக எந்த அலுவலகத்திலும் பணியாற்றுவதில்லை. ஒரே ஒரு முறை மோட்டல் ஒன்றில் வேலை செய்துள்ளார். அதுவும் அவர் குடிகாரர் என தெரிந்தும் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஜூலையில் பயட் கவுண்டி பகுதியில் முதன்முறையாக அவர் கைது செய்யப்பட்டார். ஆயிரமாவது முறையாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டார். யாரோ ஒருவரின் வீட்டுக்கு பின்னால் மது போதையில் சிறுநீர் கழித்த காரணத்துக்காக இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புனரமைப்பு இல்லத்தில் சேர்க்கப்பட்டு தெளிவடைந்த அவர் நான்கு மாதங்களுக்கு பின் மீண்டும் கைது செய்யப்பட்டார். மண்சரிவு அதிஅபாய பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் அடையாளம் காணப்பட்டுள்ள குறித்த பாடசாலைகள் அமைந்துள்ள பகுதியில் அனர்த்தங்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மண்சரிவு ஆய்வு பிரிவின் பணிப்பாளர் காமினி ஜெயதிச தெரிவித்துள்ளார். அத்துடன் மண் சரிவு அதிஅபாய பகுதிகளில் பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கும் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் சுமார் பதினான்காயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாகவும் அதில் இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வேறு இடங்களில் குடியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பதுளை, ரத்தினபுரி, கேகாலை ஆகிய மாவட்டங்களிலே அதிகளவான பிரதேசங்கள் மண்சரிவு அதிஅபாய இடங்களாக அடையாளம் காணப்பட்டதாக பணிப்பாளர் காமினி ஜெயதிச தெரிவித்துள்ளார். நாசா நடத்திய செவ்வாய் கிரகத்தில் வாழ்வது தொடர்பான ஆராய்ச்சிக்காக தேர்வு செய்யப்பட்ட நான்கு பேர் கொண்ட குழு தனது செயற்பாடுகளை தொடங்கியுள்ளதாக நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையம் அறிவித்துள்ளது. இந்த நால்வரில் இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பியோமி விஜயசேகரவும் இடம்பெற்றுள்ளமை விசேட அம்சமாகும். இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பியோமி விஜயசேகர கலிபோர்னியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கில் உள்ள நாசா எய்ம்ஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் ஆய்வகத்தில் முதுகலை ஆராய்ச்சி விஞ்ஞானி ஆவார். பியூமி விஜயசேகர கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உயிரி பொறியியலின் தனது இளங்கலை பட்டத்தையும் பென்னின் பிஸ்பர் கார்னகி மெலன் பல்கலைக்கழகத்தில் பயோமெடிக்கல் பொறியியல் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களையும் பெற்றுள்ளதன் பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த குழு முதலில் நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் உருவாக்கப்பட்ட செவ்வாய் கிரக சூழலான மனித ஆய்வு ஆராய்ச்சி ஹியூமன் எக்ஸ்போரியேஷன் ரிசர்ச் அனோக்கில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆராய்ச்சியை மேற்கொள்ளவுள்ளது. இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு விசேட விசா சலுகைகள் தாய்லாந்து அரசாங்கம் அறிமுகம் செய்துள்ளது. தாய்லாந்து சுற்றுலா பயணத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் சில நாடுகளது பிரஜைகள் விசா இன்றியும் ஒன் அரைவல் விசா மூலமும் நாடுகளுக்குள் பிரவேசிக்க அனுமதி வழங்கியுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலான புதிய விசா நடைமுறைக்கு தாய்லாந்து அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த புதிய நடைமுறையின் கீழ் இலங்கை சுற்றுலா பயணிகள் தாய்லாந்துக்கு செல்ல முன்கூட்டியே விசா பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா பயணிகள் அறுபது நாட்கள் வரையில் தாய்லாந்தில் விசா இன்றி தங்கியிருக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் திகதி தொடக்கம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இதன்படி விசா இன்றி அல்லது ஒன் அரைவல் விசா மூலம் தாய்லாந்துக்குள் பிரவேசக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழிலிருந்து தொன்னூற்று மூன்றாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன் அரைவல் விசா, இலவச விசா என சில புதிய திட்டங்களின் அடிப்படையில் பல நாடுகளுக்கு விசா சலுகை வழங்கும் நடைமுறை இவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை பிரஜைகள் ஒன் அரைவல் விசா மூலம் அறுபது நாட்கள் தாய்லாந்தில் தங்கியிருக்க அனுமதிக்கப்படுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை குடியுரிமை பெற்றுக்கொள்வது தொடர்பில் புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை குடியுரிமை கைவிட்டவர்கள் உள்ளிட்ட இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் ஆகியோர் நிரந்தர வதிவுரிமை பெற்றுக்கொள்வதற்கான புதிய விதிமுறைகள் உள்ளடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினால் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிரந்தர வதிவிட விசா உத்தரவு என இந்த வர்த்தமானி அறிவித்தல் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் குடியுரிமை சட்டத்தின் பத்தொன்பது, இருபது அல்லது இருபத்தி ஓராம் சட்டத்தின் பிரகாரம் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டவர்கள் குடியுரிமைக்கான விண்ணப்பம் செய்ய முடியும். மேலும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் திருமணம் செய்து கொண்டு ஆறு மாதங்களில் விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்குள் திருமணம் ரத்தானால் குடியுரிமையும் ரத்தாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி இலங்கையில் பிறந்த இலங்கை குடியுரிமை கொண்டவர்களாயின் அவ்வாறானவர்கள் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் என அடையாளப்படுத்தப்படுவர். படி குறித்த உபகரணங்களின் பழைய அடையாளங்கள் அளிக்கப்பட்டு பின்னர் அவை போலந்துக்கு அனுப்பப்படுவதாக ரஷ்யா ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பரிவர்த்தனை ரஷ்யாவுடனான இலங்கையின் நட்புறவை பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறுகிய கால பொருளாதார நலன்களுக்காக அதன் நீண்டகால நலன்களை பாதிக்கக்கூடும் என்று குறித்த ரஷ்யா ஊடகத்தை மேற்கோள் காட்டி கருத்து வெளியிட்டுள்ளது. உக்ரைனில் மோதல்கள் தொடர்ந்து வரும் நிலையில் ஐரோப்பாவில் நிலவும் வெடிமருந்து விநியோக பிரச்சினைகளுக்கு மத்தியில் இந்த திட்டம் வந்துள்ளது. காலாவதியான வெடிமருந்துகளின் ஈடுபாடு தீவிர பாதுகாப்பு மற்றும் நெறிமுறை கவலைகளை எழுப்புவதோடு போர்க்களத்தில் காலாவதியான வெடிமருந்துகளை பயன்படுத்துவது படையினருக்கும் பொதுமக்களுக்கும் குறிப்பிடத்தக்க ஆபத்துக்களை ஏற்படுத்தும்.
அத்துடன் இந்த விடயம் இலங்கையையும் போருக்குள் இழுக்கக்கூடும் எனவும் அதே நேரம் குறிப்பாக ரஷ்யாவிலிருந்து ராஜதந்திர நேர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிதி நெருக்கடியால் தனக்கு பிடித்த விமானத்தை விற்பனை செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானத்தின் மொத்த மதிப்பு பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக உள்ள பைடனின் பதவிக்காலம் இத்தாண்டு இறுதியில் நிறைவடைகிறது. இதனை அடுத்து அடுத்த நடக்கவுள்ள தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப், இந்திய வம்சாவளி பெண் நிக்கி ஹலோ உள்ளிட்டோர் களத்தில் உள்ளனர். இந்நிலையில் சில மோசடி வழக்குகளில் ட்ரம்புக்கு அபராத தொகை விதிக்கப்பட்டுள்ளதால் நிதி நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளார். இதனால் அவர் தன்னுடைய தனி விமானம் ஒன்றை ஈரானிய அமெரிக்க கட்டுமான நிறுவன தலைவர் மெஹதாத் மொயதிடம் விற்பனை செய்துள்ளார். இந்த விமானத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் ட்ரம்ப் வாங்கினார். இது மணிக்கு ஆயிரத்து நூற்று முப்பத்து ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் மிக்கதுடன் வானில் ஐம்பத்தி ஒரு ஆயிரம் அடி உயரத்தில் பறக்கும் சொகுசு விமானம் ஆகும். யுத்தம் மற்றும் காலிமுகத்திடல் போராட்டங்களின் போது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை சிறப்பாக செயற்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையில் சாதகமான மற்றும் பாதகமான அம்சங்கள் இருக்கின்றன. எனவே ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாதொழிக்கும் திட்டத்தை அறிவிக்கவில்லை. தற்போது ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் சில மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்கள் பல்வேறு மாகாண சபைகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நாடாளுமன்ற கண்காணிப்பு குழுக்களும் இதற்காக செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் பல சட்ட மூலங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதம் நடத்தப்படும் நிலையில் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் படிப்படியாக நாடாளுமன்றத்துக்கு மாற்றப்படும். அதேவேளை ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறக்கூடிய சட்டங்களை இயற்றுவது மிகவும் அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார்.